Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி நேயர்களே, மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க, ஓகேங்களா? அப்போ சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் நீங்கள் வந்து கண்ட சனிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டம சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, ஓகேங்களா? Right, okay. உங்களோட அஷ்டம குரு பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்துல இருக்கிறார். அஷ்டமாதிபதி 11ல், அஷ்டமாதிபதி 7ஆம் அதிபதி உங்களுக்கு 8ல். ரைட், அது பலன் பார்த்தலாமா? வாங்க பார்த்தலாம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன மாதிரி பாயிண்ட்டை பலனை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் பொருளாதாரம் வாழ்வாதாரத்தை சிறப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் இந்த மாதங்களில் நல்லா ஆனஸ்ட்டாக வாழ்வீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கோச்சாரம், உங்களோட வரைபடம், ஓகேங்களா? இதை வச்சு தான் பலன் சொல்ல போகிறோம். ஸோ பலன் சொல்லிகிட்டு இருக்கோம், ஓகேங்களா? Right, okay. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு ஆனஸ்ட்டாக இருப்பீங்க, ஓகேங்களா? எதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன ஒரு பாயிண்ட்டை போகிறோன்னா, தொழில் ஒரு மோட்டிவ் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த தொழில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆடை அலங்காரம் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயணம் இந்த மாதிரி ஒரு ஒரு வாய்ப்பு. புதன் சம்மந்தம் போகிறாரு குரு அந்த 11 பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம் போதிக்கிறது, சொல்லிக் கொடுக்கறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆன்லைன் பிஸ்னஸ் தொழில் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு கேட்டாக்கா நல்லா இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல 12 கூடிய 12 10 கூடிய சுக்கிரன் 12ல், அது பார்த்தீங்கன்னா 11 கூடிய 2 கூடிய 11 சாரம். இது சாரத்தில் பேச பேச இது டைம் ஆகிடுதுங்க. அதான் ஷார்ட்டாக பேசிட்டு இருக்கிறேன் எல்லாத்துலேயுமே. என்னோட பழக்க தோசை வந்துடுது. அப்படி இனிமேல் சாரம் சொல்லாமல் நான் பலனே சொல்ல மாட்டேன். அப்படி நம்ம பழக்கம் அப்படிங்க. சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த தொழில் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட செயல்பாடு பார்த்தீங்கன்னாக்கா கௌரவமாக வாழக்கூடிய அமைப்பு அந்த மாதங்கள் இருப்பீங்க. வருமானங்கள் தேடி வரும், பொருளாதாரம் தேடி வரும், உங்கள் லாபங்கள் உங்களை தேடி வந்து கிட்டும், ஓகேங்களா? சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கிறீங்க, ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சினிமா ஸ்டாராக இருக்கிறீங்க, ஒரு ஒரு கலைத்துறையில் இருக்கிறீங்க, ஒரு தற்காப்பு கலையில் இருக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு இந்த ஒரு எஃபர்ட் நீங்கள் எதில் இருந்தாலுமே உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றம், முன்னேற்றம் சிறப்பில் கொடுக்கும். குழந்தைங்க மூலியமாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு பூர்வீக மூலியம் முன்னேற்றம் கொடுக்கும், குலதெய்வத்து மூலியம் முன்னேற்றம் கொடுக்கும், ஓகேங்களா? அதெல்லாம் கொடுக்குமான்னு கேட்டாக்கா கட்டாயம் கொடுக்கும், சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கரெக்டாக நல்லா ஒரு நேர்த்தியாக போகும். சிறு பயணம் கூட தூரத்து பயணமாக போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியூர் போய் படிக்கிறது, வெளிநாடு போய் படிக்கிறது, ஊருக்கு ஊர் பயணிக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் பார்த்தீங்கன்னா பெரிய முதலீடு தொழில், ஊரு விட்டு ஊர் தொழில், மாவட்டத்து மாவட்டம், மாநிலம் டு மாநிலம், இந்த மாதிரி தொழில் பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் தொழில் எப்படி இருக்கும், நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் சிறப்பையும் கொடுக்குமா? கொடுக்கும் சிம்மராசினியர்களுக்கு, சரிங்களா? ரைட்டு.
அதே மாதிரி அஷ்டமத்தில் சனி அப்படின்ட்டு அதையே பார்க்கக்கூடாது. 7 கோடி சனி எங்கே போட்டால் 7ஆம் இடத்தை பார்த்து 11ஆம் இடத்துல வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இருங்க சப்ஜெக்ட் மாறுது பார்த்தீங்களா, இதே தான் நான் அடுத்த சப்ஜெக்ட் வரேன். பேசிட்டா இல்லை, இதில் நல்ல பலன் சொல்கிறாரு, அஷ்டம சனின்ட்டு சொல்லுவாங்களே, இது இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு தான் அதுக்கு பாயிண்ட் மாறிடுச்சு. நான் அடுத்த பாயிண்ட் வரேன், அந்த வரிசையாக வந்துடுறேன் அப்படியே. அந்த இந்த மாதிரி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பூர்ண நல்லா இருக்குது, நல்லா சிறப்பாக சிறப்பாக கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாயோட அமைப்பு பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா என்னத்தான் இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன சுணக்கம் காட்டுவாங்க, கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தாயாரை பார்த்து நம்ம பரிகாரம் பண்ணோம்னா சிறு வாகனத்தை வச்சு ஒரு பயணம் வரும். சுற்றி வந்தீங்கன்னாவே ஓரளவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நேரத்தே கரெக்டாக இருந்துருவாங்க. அப்போ தாயார் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் சுய கவனத்தோடு இருப்பாங்க. நம்மகிட்ட ஒரு வாக்குவாதங்கள் வருமானம் வரும், பெருசாக நம்மளுக்கு வராது. தாய் மூலியம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பொருளாதாரம் ஈட்டக்கூடிய அளவில் தான் இருக்கும். அப்போ தாயாரை பற்றி பேசுவோம், வீடு வாசல் வண்டி பற்றி வாகனம் பற்றி இந்த காலகட்டம் பேசுவோம், அது ஒரு ஐடியா பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ தாயாருக்கு உண்டான ஐடியா பண்ணுவோம், வீடு வாசல் உண்டான ஐடியா அந்த காலகட்டம் பண்ணுவோமான்னு கேட்டாக்கா பண்ணுவோம். அதை பற்றி பேச்சு கண்டிப்பாக நடக்கும். ஒரு இடத்த பற்றி பேசுவோம், ஒரு இடத்த பற்றி அணுகுவோம். ஓகேங்களா? ஒரு பத்திரத்தை பற்றி பேசுவோம், ஒரு பத்திர பதிவு பற்றி பேசுவோம். அது நடக்குமா நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், அது தடங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ சிவன் கோயில் இருக்கிற சிவனையும் வழிபடுங்க, ராகு விநாயகர் வழிபடுங்க, பெருமாள் வழிபடுங்க. பெருமாள் சிவன் கோயில் இருக்க மாட்டாங்க, தனிப்பட்ட தனியாக வழிபடுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வழிபடும் போது நமக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. நான் வந்து ஒரு கூலி வேலைக்கு போகிறேன், ஒரு அடிமை வேலைக்கு போகிறேன், எனக்கு எப்படி தரம் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா, அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் சுணக்கணமாக தான் இருக்கும். ஒரு அடிமை வேலை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சுணக்கணமாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. கடன் கொடுத்து வாங்குறது பார்த்து பார்த்து கொடுத்து வாங்குங்க. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, கையெழுத்து போடாதீங்க. போட்டால் கொஞ்சம் சம்திங் ஆகி போயிடும். நம்பிக்கைக்கு துரோகமாக நடந்துக்குவாங்க. அதான் கொஞ்சம் பார்த்து உஷார் சுதானமாக இருங்க. யாரும் சார்ஜ் சொல்லாதீங்க, யாரும் வக்காலத்து வாங்காதீங்க, முன்ன பின்ன யோசிக்காத வார்த்தை வெட்டுறாதீங்க. ஓகேங்களா? அது நம்மளுக்கு சிக்கலை கொண்டாந்து விட்டுரும். அப்போ பங்காளி பிரச்சனை நேரத்தில் இருக்கிறதா கேட்டாக்க இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதா கேட்டால் இருக்கும், இருக்குது சொல்லலாம். அப்போ இங்கே பெண் தொடர்புல இங்கே ஒரு பிரச்சனை வரும், ஒரு தாம்பத்தியத்தில் ஒரு பிரச்சனை, தாம்பத்தியத்தில் ஒரு பிரச்சனை வரும். அப்போ பெண் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வருங்கிறாங்க. அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பார்த்து தான் அணுகணும். ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெளியூர் போகிறோம், ஒரு அடிமை வேலை, கூலி வேலை, இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் வேலை வெளியூருக்கு போயிட்டு போயிட்டு வரவங்களா இருந்தால், மாவட்டம் மாவட்டம் போயிட்டு வரவங்களா இருந்தால் எந்த தொல்லையும் இருக்காது, சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படி தொடர்பு இருந்தாலும் வெளியே தெரியாத பிரச்சனை லாபத்தை கொடுத்துரும். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அஷ்டமத்தில் போகிறேன், அஷ்டமத்தில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டமத்துக்கு 11ல் இது இது இதை மட்டும் பார்த்து பலன் சொல்கிறது ஒரு இது கிடையாதுங்க. பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல, 11 அதே மாதிரி 8 கூடிய குரு வந்து 11ல். அப்போ 11ல் வந்து 5ஆம் பார்வையாக, அது 9ஆம் பார்வையாக நம்ம ஏழாம் இடத்தை பார்க்குறாரு.
அப்போ எப்படி தான் பார்த்தாலும் அந்த மனைவியை கணவன் மனைவிகள் என்னதான் சண்டை சச்சரவு வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ இழுத்து பிடிச்சி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ என்னதான் அவங்க வந்து இந்த டைமில் வந்து கணவனை பிரிஞ்சு போனாலும் சரி, மனைவி கணவன் போனாலும் சரி, எப்படி வந்து ஒன்று ஒருங்கிணைஞ்சு சேர்ந்துருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஒருங்கிணைஞ்சு சேர்ந்துருவாங்க. இப்போ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அவங்களுக்கு கலத்துறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதாவது அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காம எண்ணமும் சொல்லலாம், தாம்பத்திய எண்ணமும் சொல்லலாம், அதே மாதிரி பொருள் ஆசைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? பொருள் ஆசைன்னு சொல்லலாம், பேராசைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் வருமான கட்டம் வரும். அது இன விட்டு இனம் திருமணம் பண்ணவங்களும் பிரிவே இல்லைங்க, ஹைலைட்டாக கொடுத்துரும். இரண்டாம் திருமணத்துக்குலாம் ஹைலைட்டாக கொடுத்துரும். இரண்டாம் திருமணம் பண்ணவங்களாம் இருந்த ஃபேமிலியாக இருந்ததுன்னா சூப்பர். ஜாதி விட்டு ஜாதி பண்ண குடும்பமாக இருந்தாலும் சூப்பர், அருமை. அதே மாதிரி நம்மளை விட வயசில் எச்சா இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணி வாழ்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க சூப்பர். ஒரு ஹேண்டிகேப்பாக இருக்கிறது சூப்பர், அருமை, எந்த பிரச்சனையும் வராது. நார்மல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துரும். ஓகேங்களா? சரி, டைம் ஆகிட்டது. நன்றி, வணக்கம்.